Hello viewers, welcome to Green Point. நாம் இன்னைக்கு பிஎம் சூரியகார் solar subsidy ஸ்கீமில் கோவில்பட்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற three kilowatt on grid solar system பற்றி தான் பார்க்க போகிறோம். யூடிஎலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC off cut D C R solar model ஆறும் யூடிஎலோட three kilowatt on grid single phase இன்வெர்ட்டரும் தாங்க நாம் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாம் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரக்சர் வந்து ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான். ஏசிடிபி அண்ட் டிசிடிபி பார்த்தீங்க அப்படின்னா ஹேவல்ஸ் காம்போனன்ட்ஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். All products are branded with குவாலிட்டிங்க. நாம் எப்போவுமே குவாலிட்டிக்கு தாங்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அதே தாங்க இந்த சைட்டுக்கும். இந்த கஸ்டமருக்கும் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்து ஃபைனல் சப்மிஷன் வரைக்கும் நாம் தாங்க பண்ணி கொடுத்தோம். ஒன் டேலேயே நாம் வந்து இன்ஸ்டலேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் subsidy யோட சோலார் போடணுமா? ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.